ஓம் அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன்னம் மகிழ் மீற அருளாலே. அண்டர் மன்னம் குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன்னம் மகிழ் மீற அருளாலே. அண்டரையோடுடனாடும் சங்கரனும் மகிழ்கூறு ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ்கூறு ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள்ள பேரும் மஞ்சினலும் ஐயனாரும் எதிர்காண.
மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள்ள பேரும் மஞ்சினலும் அயனாரும் எதிர்காண.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் நாடி வரவேணும் முருகா.
மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் நாடி வரவேணும்
முருகா. மைந்து மயிலுடன் நாடி வரவேணும்.
மைந்து மயிலுடன் நாடி வரவேணும்.
புண்டரீக வெளியான அண்டர் மகள் மணவாள உந்தி நீரை அறிவாழ உயர்தோழ.
பொங்கு கடலுடன் நாகம் விண்டு வரை இகழ்ந்தாரே
பொன்பரவேனது வடிவேல. தன் தரள மணி மார்ப செம்புனைய ரூப தண்டமிழ் மிகுங்கேற சந்ததமும் அடியார்கள் சிந்தையறி குடியான தன் சிறுவைதனில் பெருமாளே முருகா தஞ்சிறுவைதனில் மேவே பெருமாளே. மைந்து மையிலுடனாடி வரவேணும் முருகா தன் சிறுவைதனில் மேவே வரவேணே. ஏ ஏ ஏ ஏ.
வஸ்திரம் சமர்ப்பயாமி, உபநீதம் சமர்ப்பயாமி, ஓம் சுந்தராய நம, ஏகதந்தாய நம, கபிலாய நம, கபிலனாய நம, லம்போதராய நம, வீராய நம, லட்சுமி ராஜாய நம, லட்சுமி நம. தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஆவாகனம் அஸ்மின் ஹரித்ராபிம்பே ஓம் ஸ்ரீ மகாகணபதி தியாயாமி ஆவகயாமி. பாலசுப்ரமணிய சுவாமினே நமக தியாயாமி ஆவகயாமி. ஆசனம் சமர்ப்பயாமி, பாலயோக பாத்தியம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, உபவீதம் சமர்ப்பயாமி, திவ்ய பரிமள கந்தாந்தரயாமி, ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி, அசத்தாம் சமர்ப்பயாமி, புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி.
ஆடும் பணியே அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் ஜயமாமுகனை காடும் தனிவாய் சல்லாப வினோதனும் நீ அறையோ எல்லா மறையன்னை இழந்தனலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்வார் மணல் மாருதமோ ராமோதயமோ நடுநான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் ஆனோ பொருளாவது சண்முகனே. தலைவதகை மாதொடு மக்களும் தலைமாற்றழிய தகுமோ தகுமோ உரமாங்கிரியும் தொலைவார் தொடுவார் தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் என்று தயங்குவனே.
சகமாயையில் நின்று தயங்குவரே இனியான மனோ சிலை மீதுமதாய் அடியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன பணிபதம் பணியும் தனியாதி மோகனையாவதும் தொடுவாய் மனமே
இனியான மனோ சிலை மீதுமதாய் அடியார் அரவிந்தமரும்புமதோ பணியாயன பணிபதம் பணியோ கனியாதி மோகனையாவதும் தொடுவாய் மனமே குருவாய் நெடுவேதனை தோள் படவே விடுவாய் விடுவாய் அமரும் வடிவே பரமாமே நரம் கெடமே பொருள் பேசியவா குமரனும் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே மட்டு குழல் மங்கையர் மையல் வலை பட்டு பூசல் கடு கரிசல் கொழுவே தட்டூரவேல்
துறையோடு பசம் திணையோடு இதனோடு பிரிந்தவனாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியை குறியாது குறி தரியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமத் அறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாய் நேசா முருகா நினதன் பருளல் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லும் அதோ சீடும் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் புணமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார் கடைசன் இரவா வகைமை பொருளீகுவையோ குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோகதயாபரன் எந்தாயும் என கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாய் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆராரையும் நே ததன் மேல் நிலையை பேரா அடியே பெருமாறுளதோ சீராவரு சோர் சிதைவு திமையோ குரா உலகம் குளிர்வித்தவனே அறிவொன்றரனென்றறிவால் அறிவில் எரிவொன்றரனென்ற பிரானலையோ செறிவொன்றரவன் இருளே சிதைய வெறிவன்றவரோடுரும்பேலவனே தன்னம் தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர் இசைவே பதுவோ மென்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கியர கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபோத்திர ஞான சிவாதிப திரிபோத்திரர் வீரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஒரு மடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. குளமொன்று பரங்கிரி வந்தர பெருமாளே, செந்தில் நகரில் இனிதே மறிவள பெருமாளே, பழனிமலை வீட்டருளும் வேலா சுவாமி மலை பெருமாளே, திருத்தணி பதியிலமர் பெருமாளே, சோலைமலை பெருமாளே, அறமும் நிறமும் அயிலும் அயிலும் அழகுமுடைய பெருமாளே, அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தல் பெருமாளே.
வேண்டிய போது அடியர் வேண்டிய போதுமது வேண்ட வேறாது உதவும் பெருமாளே. வேண்டும் புலவர் அரியர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவிலும் உதவும் பெருமாளே. சகல துக்கமும் அற சகல சத்குணம் பெற தரணியில் புகழ் பெற தலைமை பெற்று உமது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொழுது நினைத்திடம் வருவாயே. அண்டர்பதி குடியேறும் அண்டசுரர் உருமாற அண்டர் மகள் மகிழ்வீர் அருளாலே. அந்தரியோர் உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எந்திசையில் உளவேறும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். சண்முகா வேலவா ஆறுமுகவா புண்டரிக வெளியாள அண்டர் மகள் மணவாள புந்தினரை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடனாகும் விண்டுவரை இகழ் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணிமார்பா செம்பொன்னில் செறி ரூபா தன் தமிழின் மிகுநேயா முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மைந்து மயில் உடனாடி வரவேணும். படுத்தது போரும் இனி எழுந்து நில்லும் முருகா. படுத்தது போரும் இனி எழுந்து நில்லும் முருகா. படுத்தது போரும் இனி எழுந்து வந்தவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வழங்கும் முருகா. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகும்போது வேண்ட வேறாது உதவும் பெருமாளே. வேண்டும் புலவர் அரியர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவிலும் உதவும் பெருமாளே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. நீர் படுத்தது போரும் முருகா. நீ எழுந்து நின்று வந்தவர்களுக்கு ஆசீர்வாதம் கூறும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாசல் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள் புரிய வேணும். சண்முகா வேலவா அருமுகவா. அசத்தோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் ஓம்.